அத்தியாயம் முப்பத்தி எட்டு, சந்திரன் சாட்சி. ராத்திரி ரொம்ப நேரமா அந்த ஆத்தங்கரையில உட்கார்ந்து இயற்கையோடு இணைந்து அந்த நிலவை ரசிச்ச ஆயனர், சிவகாமி, மாமல்லர் மூணு பேரும் ரொம்ப நேரம் ஆயிட்டு அப்படிங்கிறத உணர்ந்து என்ன பண்றாங்க, திரும்ப வராங்க. நாவுக்கரசர் மடத்துக்கிட்ட வராங்க. நாவுக்கரசர் மடத்து வாசல்ல பெரிய கூட்டம் நிக்குது. அதுல வாளு, வில்லு, கேடயம் இதெல்லாம் வச்சுட்டு போர் வீரர்கள் நிறைய பேர் நிக்கிறாங்க. இதை பார்த்த உடனே மூணு பேருமே திணறிடுறாங்க. ஐயோ, இது யாருன்னு தெரியலையே, இவங்க பல்லவ வீரர்களா இல்ல எதிரிகளினுடைய படைகளா, யாருன்னு தெரியாம எப்படி உடனே வர்றது அப்படின்னு நினைச்சு மூணு பேரும் என்ன பண்றாங்க, பின்தங்கி நிக்கிறாங்க. அன்னைக்கு காலையில மாமல்லருக்கும் குண்டோதரனுக்கும் ஒரு சின்ன வாக்குவாதம் நடக்கு. மாமல்லர் குண்டோதரன் கிட்ட சொல்றாரு, குண்டோதரா, வராக நதியில வெள்ளம் நல்லா வடிஞ்சிருச்சு, நீ போய் ஒரு பானை தெப்பத்தை ஏற்பாடு பண்ணிட்டு வா, அதுல என்னைய கொண்டு போய் வராக நதிக்கு அந்த கரையில விட்டுரு, நான் அங்கே இருந்து காஞ்சிக்கு போயிடுறேன். ஆனா நீ திரும்ப இந்த மண்டபப்பட்டு கிராமத்துக்கு வந்து கொஞ்ச காலம் ஆயனர் கூடயும் சிவகாமி கூடயும் அவங்களுக்கு துணையா நீ இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா குண்டோதரன் இதை ஏற்க மறுக்கிறான். முடியாது, நீங்க இங்க இருங்க, நான் பானத்தெப்பத்தை ஏற்பாடு பண்ணி அந்த பக்கத்துல போய் பல்லவ சைனியம் எப்படி இருக்கு, எங்க இருக்கு அப்படிங்கிறத விசாரிச்சுட்டு வந்து நான் உங்ககிட்ட சொல்றேன், அதுக்கப்புறம் நீங்க போகலாமா வேண்டாமாங்கிறத நம்ம முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்றான். இந்த இடத்துல குண்டோதரன் ஒரு சிறந்த பாதுகாவலனா நடந்துக்கிறான். மாமல்லருக்கும் ஒரு சின்ன ஆசை, சரி சைனியத்துக்குள்ள போயிட்டோம் அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் சிவகாமிய வந்து பார்க்க முடியுமா, இந்த மாதிரி அவ கூட இருக்க முடியுமா அப்படிங்கிற எண்ணம். சரி, இன்னைக்கு ஒரு நாள் தானே, நம்ம இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சிவகாமி கூட இருப்போம் அப்படின்னு ஆசைப்படுறாரு மாமல்லர். அதனால குண்டோதரன் சொல்றதுக்கும் அவர் சரின்னு சொல்லிடுறாரு. மாமல்லர் சரின்னு சொல்லி சிவகாமி கூட இருந்தா கூட அன்னைக்கு முழுவதும் அவரோட மனசு ஒரே பரபரப்பாவே இருக்கு. சாயங்காலம் ஆக ஆக குண்டோதரன் ஏன் இன்னும் வரல, எத்தனை நாள் இங்க சும்மா உட்கார்ந்து இருக்கிறது, அதே மாதிரி குண்டோதரன் இதுக்குள்ள வந்திருப்பானோ, என்ன செய்தி கொண்டு வந்திருப்பான், இப்படிங்கிற எண்ணங்கள் அவரோட மனசுல அலைமோதிக்கிட்டே இருக்கு. இப்படி மாமல்லர் சிந்திச்சுட்டு இருக்கும் போதுதான் மூணு பேருமே எந்திரிச்சு கிராமத்துக்கு உள்ள வராங்க. திருநாவுக்கரசர் மடத்து வாசல்ல கூட்டத்தை பாக்குறாங்க. அதுல வாளு வேலு எல்லாம் பார்த்த உடனே ஒரே நேரத்துல பல கேள்விகள் எல்லாரோட மனசுலயும் ஓடுது. இவங்க யாரு, பகைவர்களா, பல்லவ வீரர்களா? பல்லவ வீரர்களா இருந்தா நான் இங்க இருக்கிறது தெரிஞ்சுதான் வந்திருக்காங்களா? தெரிஞ்சு வந்திருந்தாங்க அப்படின்னு சொன்னா என்னை பார்த்த உடனே கோஷம் போடுவாங்களே, அந்த கோஷத்தை கேட்ட உடனே கிராம மக்கள் நான் தான் மாமல்லர் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருவாங்களே. இவ்வளவு சிந்தனையும் மாமல்லரினுடைய மனசுல ஓடிட்டு இருக்கு. அதனால அவர் தயங்கி தயங்கி நிக்கிறாரு. இந்த தயக்கத்தை ஆயனர் ஓரளவுக்கு கண்டுபிடிச்சிடுறாரு. அதனால ஆயனர் சொல்றாரு, பிரபு நீங்களும் சிவகாமியும் இங்க கொஞ்ச நேரம் நில்லுங்க, நான் முன்னாடி போய் அங்க வந்திருக்கிறது யாருன்னு பார்த்துட்டு வந்து உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னு ஆயனர் சொல்றாரு. அந்த கோயில் மதில் செவுரை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த பெரிய மரத்துக்கு அடியில மாமல்லரும் சிவகாமியும் நிக்கிறாங்க. இருட்டுல நிக்கிறதுனால பெருசா வெளியே தெரியாது. அந்த நேரத்துல மாமல்லர் மடத்து வாசல்ல நின்ன கூட்டத்தில இருந்து வரக்கூடிய சத்தத்தை ரொம்ப உன்னிப்பா கேக்குறாரு. கலகலன்னு பல பேச்சு குரல்கள் கேக்கு. ஆனாலும் கூட மாமல்லருக்கு அந்த குரல்கள்ல தளபதி பரஞ்சோதியினுடைய குரல் கணீர்னு கேட்டுருது. அதை கேட்ட உடனே மாமல்லருக்கு அப்படி ஒரு சந்தோஷம். அதே நேரத்துல சுகரும் மாமல்லா மாமல்லா அப்படின்னு சத்தம் போடுது. இதை கேட்ட உடனே மாமல்லரோட மனக்குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்துருது. வந்திருக்கிறது பரஞ்சோதி தான் அப்படிங்கிறத முடிவு பண்றாரு. இப்படி முடிவு பண்ற மாமல்லர் ரொம்ப சந்தோஷமா சிவகாமி கிட்ட, வா வந்திருக்கிறது நம்ம தளபதி பரஞ்சோதி தான், நாமளும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உற்சாகமா சந்தோஷமா ஆனந்தமா நடக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த நேரத்துல சிவகாமி மாமல்லரோட கையை தொட்டு பிரபு அப்படிங்கிறா. திரும்பி பார்க்கிற மாமல்லருக்கு நிலவினுடைய ஒளியில சிவகாமியின் கண்கள் கண்ணீரால நிறைஞ்சு இருக்கிறதும் அந்த கண்ணீர் முத்து மாதிரி வெளியே வந்து நிக்குது சிந்துறதுக்கு தயாரா. இத பார்த்த உடனே மாமல்லருக்கு என்ன பண்ணன்னு தெரியல. அந்த கண்ணீரை தொடச்சு விடுறாரு. இப்ப ஏமா அழுற அப்படின்னு கேக்குறாரு. உடனே சிவகாமி சொல்றா, உங்க தளபதியினுடைய குரல் கேட்ட உடனே இந்த பேதை பெண் உங்களுக்கு அவசியம் இல்லாம போயிட்டேன் இல்லையா அப்படின்னு சொல்றா. இந்த மாதிரி ஒரு கேள்விய கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத மாமல்லர் திணறி போய் நிக்கிறாரு. எந்த மாதிரி ஆறுதல் சொல்ல இந்த சிவகாமிக்கு அப்படின்னு யோசிக்கிறாரு. என்ன சிவகாமி, நீ இப்படி அழுதேன்னா என்ன அர்த்தம்? கொஞ்ச நேரத்துக்கு முன்னக்கூட்டி நீ என்ன சொன்ன? எவ்வளவு வீர மொழிகள் எல்லாம் சொல்லி நீ போர்க்களத்துக்கு போன்னு சொன்ன சிவகாமி தானா நீன்னு எனக்கே சந்தேகமா இருக்கு. இப்படி நீ அழுத அப்படின்னு சொன்னா உன்னோட இந்த கண்ணீரை பார்த்ததுக்கு அப்புறம் போர்க்களத்துல நான் எப்படி யுத்தம் பண்ண முடியும் அப்படின்னு கேட்கிறாரு மாமல்லர். சிவகாமியின் கண்ணீரை தொடச்சி விடக்கூடிய மாமல்லரின் கைகள்ல சிவகாமியோட கண்ணீர். அந்த கண்ணீர் நிறைந்த கைகளை எடுத்து சிவகாமி தான் கையோட சேர்த்து வச்சுக்கிறா. ஏனோ தெரியல பிரபு, இந்த பேதை நெஞ்சம் காரணமே இல்லாம சங்கடப்படுது. என் வாழ்நாளின் மொத்த இன்பமும் இன்னையோட முடிஞ்சு போற மாதிரி தோணுது. பிரபு, என்னை மறக்க மாட்டீங்கல்ல? நீங்க யானை மேலே ஏறி யுத்த களத்துக்கு போகும்போதும் சரி, மணிமுடி சூடி இந்த சிம்மாசனத்துல அமர்ந்திருக்கும் போதும் சரி, இந்த ஏழை பெண் சிவகாமிய மறக்க மாட்டீங்கல்ல அப்படின்னு கேக்குறா. இந்த மாதிரி சிவகாமி மாமல்லர் கிட்ட கேட்ட உடனே மாமல்லர் சிவகாமிக்கு ரொம்ப பக்கத்துல வராரு. அவளை ஆதரவா பிடிச்சுக்கிறாரு. சிவகாமி, இந்த நீல வானத்துல உலா வரக்கூடிய இந்த சந்திரன் சாட்சியா சொல்றேன் கேளு. இந்த ஜென்மத்துல உன்னை நான் மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றதுல எந்த அர்த்தமும் இல்லை. அப்படி நான் உன்னைய மறக்கணும்னு நினைச்சா கூட அது என்னால முடியாது. உன்னோட மனசுல ஒருவேளை நான் உன்னைய மறந்துடுவேன் அப்படின்னு ஒரு கலக்கம் ஏற்படுதுன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் இருக்கணும் சிவகாமி. ஒருவேளை நான் போர்க்களத்துல வீர மரணம் அடையலாம் அப்படின்னு மாமல்லர் சொல்றாரு. சும்மாவே அழுவான் நம்ம சிவகாமி. அதுலயும் மாமல்லர் போர்க்களத்துல நான் வீர மரணம் அடைவேன் அப்படின்னு சொன்னா அந்த பிள்ளையோட கதி என்னவா இருக்கும்? அந்த பிள்ளை ஓ ராமான்ட்டு அழ ஆரம்பிக்குது. இது பாக்குற மாமல்லருக்கு உள்ளுக்குள்ள ஒரு சந்தோஷம். எப்பவுமே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், நம்மளுக்காக ஒருத்தங்க சிரிக்கிறாங்கிறத விட நம்மளை நினைச்சு ஒருத்தங்க ஆத்மார்த்தமா அழுறாங்க அப்படின்னா அது கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்தா கூட நமக்கு நிறைய சந்தோஷத்தை கொடுக்கும் இல்லையா? அந்த சந்தோஷத்தை மாமல்லர் அனுபவிக்கிறாரு. அதுக்கப்புறம் ஐயோ பாவம் இந்த சிவகாமி அப்படின்னு நினைக்கிற மாமல்லர் அவளை சமாதானப்படுத்துறாரு. சிவகாமி, போர்க்களத்துல நான் வீர மரணம் அடையல அப்படின்னா உன்னை நான் மறப்பேன் அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை அப்படின்னு சொல்ற மாமல்லர், இந்த பரந்த பல்லவ சாம்ராஜ்யத்துக்கு நான் சக்கரவர்த்தி ஆகும்போது அந்த சிம்மாசனத்துல எனக்கு பக்கத்துல கண்டிப்பா நீதான் இருப்ப அப்படின்னு வாக்குறுதி கொடுக்கறாரு. ஆனா சிவகாமி, போர்க்களத்துக்கு போகும்போது வெற்றி அல்லது வீர மரணம் இதை எதிர்பார்த்து தான் போகணும். நான் போர்க்களத்துல உயிர் துறந்தால்தான் என்ன சிவகாமி, அதுக்காக கவலைப்படணுமா? இந்த ஒரு பிறப்போடு நமது காதல் முடிஞ்சு போச்சா? ஒரு நாளும் இல்லை. போர்க்களத்துல உயிர் போகும்போது எனக்கு நினைவு இருந்தா பிறை சூடும் என் பெருமானை தியானிச்சு இந்த புண்ணிய பாரத பூமியில பாலாறும் பெண்ணையும் காவேரியும் பாயக்கூடிய இந்த தமிழகத்துல திரும்பவும் நான் வந்து பிறக்கணுங்கிற வரத்தை தான் கேட்பேன். அப்படி இந்த தமிழகத்துல பிறக்கும் போது ஊர் ஊரா அலைஞ்சி திரிஞ்சு உன்னைய தேடுவேன். பூர்வ ஜென்மத்துல நான் காதலிச்ச இந்த பெண்ணை கண்டிப்பா கண்டுபிடிப்பேன். அப்படி கண்டுபிடிக்கும் போது உன்னோட முகத்துல தெரியக்கூடிய இந்த அழகு நான் காதலிச்சதுனால உனக்கு கிடைச்ச சக்தி அப்படிங்கிறத நான் உணருவேன். இந்த கண்கள்ல என் காதலாகிய உயிரை நான் பார்ப்பேன். மறுபடியும் உன்னை காதலிக்க ஆரம்பிப்பேன் அப்படின்னு மாமல்லர் சொல்றாரு. சாதாரணமா உன்னை நான் மறக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாலே இந்த பெண் குழந்தைங்க அப்படியே நம்புவாங்க இல்லையா? அதுலயும் இவ்வளவு கவித்துவமா மாமல்லர் சொல்லும் போது சிவகாமியால என்ன சொல்ல முடியும்? இதை கேட்ட உடனே சிவகாமியினுடைய கண்கள்ல இருந்து நீர் தார தாரையா வடியுது. அவளுடைய கால்கள் பூமியிலேயே இல்லை, அந்தரத்துல பறக்கிற மாதிரி இருக்கு. அதே நேரத்துல அதோ மாமல்லர், அதோ பல்லவகுமாரர் அப்படிங்கிற சத்தத்தையும் மாமல்ல பல்லவேந்திரர் வாழ்க வாழ்கங்கிற கோஷத்தையும் கேட்கிற சிவகாமி தன்னோட சுய நினைவுக்கு வாரா. உடனே மாமல்லர் கிட்ட சொல்றா, எனக்கு திருப்தி தான், மக்கள் இங்க வர்றதுக்கு முன்னாடி நீங்க முதல்ல போங்க அப்படின்னு சொல்றா.
போர்க்களத்துல மாமல்லரோட நிலை என்ன ஆகும்? ஒரு நாட்டியம் ஆடக்கூடிய பெண் ஒரு சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தினி ஆக முடியுமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?